ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தையலை பற்றி தாங்க. நம்ம இலவசமாகவே பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் தையலில் என்னென்ன இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக போடலான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. நான் குழந்த வச்சுருக்கேன், கிளாஸ் போக முடியாது, எனக்கு கிளாஸ் போகணுன்னு ஆசை இருக்குது, ஃபீஸ் கட்ட முடியாது, இல்லை நான் வேலைக்கு கண்டிப்பாக போய் தான் ஆகணும், கிளாஸ் போக முடியாது அப்படின்றவங்க இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்கள் இப்போ அதாவது ஒரு எனக்கு மிஷின் அடிக்க மட்டும்தான் தெரியும் அப்படின்றவங்க இந்த வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா அப்படியே அப்படியே கிளாஸ் போய் கற்றுக்க முடியாத விஷயங்கள் எல்லாம் நான் வீடியோவில் எல்லா நுணுக்கங்களும் சொல்லலான் இருக்கேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்களுக்கு கட்டிங்லேருந்து டிச்சிங்லேருந்து எல்லா நுணுக்கங்களும் நான் சொல்லித்தரேங்க. எனக்கு நல்ல டிச்சிங் வரும், கட்டிங் தான் வராது. எனக்கு நல்லா கட்டிங் வரும், டிச்சிங் தான் வராது அப்படின்னு நினைக்கிறீங்களா? நம்மளுக்கு எது வருதோ அதை நம்ம கரெக்டாக செஞ்சால் அதில் வருமானத்தை நம்ம கண்டிப்பாக எடுக்கலாங்க. ஒவ்வொரு வீடியோவும் அனாவசியமாக இல்லாமல் யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு நான் வீடியோ போட தயாராக இருக்கேங்க. உங்களுக்கு கட்டிங் கற்றுக்கிட்டாலும் சரி, டிச்சிங் கற்றுக்கிட்டாலும் சரி, இல்லை வருமானத்தை எப்படி நம்ம வந்து ஒரு விஷயம் செஞ்சால் எப்படி வருமானம் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ட்ரிக்ஸும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேங்க. என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காண்டி நான் மறுபடியும் சொல்கிறேன் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு, நம்ம சொல்லி கொடுக்கறது ஒரு 4 பேத்துக்கு போய் அவங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கோசரம் நம்ம வந்து சொல்லி கொடுக்கறது ஒரு 4 பேத்துக்கு புரியணும், அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்கோசரம் தான் நம்ம வீடியோ எடுக்கிறதுங்க. நாளையிலிருந்து இலவச தையல் பயிற்சி நம்ம சேனலில் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. டெய்லர் தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமை முக்கியங்க. பொறுமை இருந்தால் தான் நம்ம தைக்கிறதுக்கும் சரி, இப்போ கஸ்டமர்கிட்ட பேசுகிறதுக்கும் சரி, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கும் பொறுமை ரொம்ப முக்கியங்க. மெயினாக நம்ம தொழிலில் வந்து பொறுமையை ஃபஸ்ட்டு கடைப்பிடிக்கணுங்க. நம்ம வீட்டில் இருந்தே தைச்சு கொடுத்தாலும் சரிங்க, நம்மளுக்கு மிஷின் ஓட்ட தெரிஞ்சால் போதும். ஒரு ஆல்ட்ரேஷன் வாங்குகிறோமா, ஒரு சேலை ஓரம் அடிக்கிறோமா, ஒரு கிழிஞ்ச துணி அடிச்சு கொடுத்தானும் கூட ஒரு அமௌண்ட்டு தாங்க. அதனால தையல் தொழிலை பழகிட்டோன்னா வீணாவே போகாதுங்க. நல்ல யூஸ்ஃபுல்லான தொழிலுங்க.
வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், எனக்கு கட்டிங் நல்லா வரும்க்கா, டிச்சிங் வராது. எனக்கு டிச்சிங் நல்லா வரும், கட்டிங் வராது. அப்புறம் எப்படிக்கா நான் தொழில் பழக முடியும், எப்படிக்கா நான் வேலை செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. கட்டிங் வருதா, ஒரு 4 கடையில் போய் எனக்கு கட்டிங் நல்லா தெரியுங்க, நான் உங்களுக்கு கட்டிங் போட்டு தரேன், இல்லை நான் போடுற கட்டிங்கை நீங்கள் பாருங்கள், செட் ஆகுதா அப்படின்னு அவங்கக்கிட்ட நம்ம போய் பேசலாங்க. கட்டிங் தெரிஞ்சால் ஒரு 4 கடைக்கு நம்ம கட்டிங் போட்டு கொடுத்தானுங்க கூட போதுங்க. அதே மாதிரி டிச்சிங் எனக்கு நல்லா வருதா அப்படின்னா கட்டிங் மாஸ்டர்கிட்ட போய் எனக்கு கட் பண்ணி கொடுங்க, நான் வந்து டிச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு இப்படிங்கூட நம்ம டிச் பண்ணுறத அவங்கக்கிட்ட காமிச்சோன்னா அவங்களுக்கு ஓகேன்னா அப்புறம் நம்ம டிச் பண்ண எந்த கடையில் வேணாலும் போய் நம்ம டிச் பண்ணலாங்க. கட்டிங்கும் தெரியணும் டிச்சிங்கும் தெரியணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா எனக்கு என்ன என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்கிட்ட கேட்ட கேள்வி அப்படி, எனக்கு டிச்சிங் தாக்கா நல்லா வருது, கட்டிங் வரவே மாட்டேங்குது, நான் எப்படிக்கா தையல் பழகிறது அப்படின்னு கேட்டாங்க. அதனால இது மாதிரி நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும் இல்லைங்க. அதனால இந்த ஆன்சரை வந்து உங்களுக்கும் நான் சொல்கிறேங்க. ரெண்டுமே பழகிட்டான்னு சந்தோஷந்தாங்க. இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நம்ம அங்கே இங்கே அப்படின்னெல்லாம் போய் நம்ம வேலை செய்யணும்னு அவசியமே இல்லைங்க. 4 செவுத்துக்குள்ளே மிஷினை போட்டு நம்ம தைச்சோன்னா 4 கஸ்டமர் நம்மளை தேடி வருவாங்கங்க. நம்ம தைக்கிறது ஒரு நீட்டாக ஃபினிஷிங்காக இருந்தால் போதுங்க, நம்மளை தேடி கஸ்டமர் வருவாங்க. தையல் தொழிலை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்கில் இருக்கிற ஆர்வம் லாஸ்ட்டு வரைக்கும் நம்ம நல்லா பழகி நம்ம ஒரு 10 ஜாக்கெட் தைக்கிற வரைக்கும் இருக்கிற ஆர்வம் லாஸ்ட்டு வரைக்குமே இருக்கணுங்க. ஏன்னா ஆர்வம் குறைஞ்சிருச்சுன்னா நம்மளால் அங்கே மிஷினில் உட்காந்து தைக்க முடியாதுங்க. அந்த ஆர்வம் இருக்கணும், நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் இருந்தால் தான் தையல் தொழில் வந்து மேலும் மேலும் வந்து நம்ம வந்து மேலும் மேலும் கற்றுக்க முடியும், மேலும் மேலும் சம்பாதிக்க முடியுங்க. நஷ்டமே இல்லாத தொழில் அப்படின்னா தையல் தொழில் தாங்க. ஒரு சாதாரண பெடல் மிஷின் இருந்தால் போதும், நூல் இருந்தால் போதும், கத்திரிக்கோல் இருந்தால் போதுங்க. ஸ்டார்டிங்கில் நம்ம அந்த லெவல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணாவே போதுங்க. ரொம்பலாம் பெருசாக பவர் மிஷின் வாங்கி போட்டு தான் தைக்கணும் அப்படின்னுலாம் இல்லைங்க. சிம்பிளாக நம்ம பெடல் மிஷின்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணோன்னா நம்மளுக்கு ஃபினிஷிங் வர வர கஸ்டமர் சேர சேர அதுக்கப்புறம் நம்ம பெருசாக வந்து டெவலப் பண்ணிக்கலாங்க. தையல் தொழிலை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து நஷ்டன்ற பேருக்கே இடம் இல்லைங்க. ஒரு பக்கம் வேலைக்கு போனோம் அப்படின்னா காலையில் 9 மணிக்கு போயிட்டு சாயங்காலம் 5 மணி 6 மணி ஆகுங்க. அங்கே ஒரு நாளைக்கு சம்பளம் வந்து குறைஞ்சபட்சம் 250 ரூபாலேருந்து ஒரு 350 ரூபா 400 ரூபா வரைக்கும் தாங்க சம்பளம் கொடுப்பாங்க. அதுவே நம்மளுக்கு ப்ளவுஸ் தைக்க தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு நாளைக்கு 2 ப்ளவுஸ் தைச்சா போதுங்க.
ஒரு நாளைக்கு 2 ப்ளவுஸ் தைச்சா குறைஞ்சபட்சம் ஒரு 500 ரூபா சொல்லுங்கள், யார் கொடுப்பா சொல்லுங்கள். நம்ம காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த வேலையை செஞ்சால் 300 ரூபாலேருந்து 350 ரூபா 400 ரூபா தான் வாங்குவோம். அதுவே நம்ம வீட்டில் ஒரு 2 மணி நேரம் ஒரு 4 மணி நேரம் எடுத்துக்கிட்டானாவே போதுங்க. டைமும் நம்ம மிச்சப்படுத்தலாம். குழந்தைங்களையும் பார்த்துக்கலாம், பெரியவங்களையும் பார்த்துக்கலாம், வீட்டு வேலையும் பார்த்துக்கலாம், நம்ம ஹெல்த்தை நம்மளும் பார்த்துக்கலாம். சொல்லுங்கள், தையல் தொழில் எவ்வளோ ஒரு பெனிஃபிட்டான தொழில். வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிறாங்க, நான் குழந்தைங்கள பார்த்துட்டு வீட்டில் தான் இருக்கேன், இல்லை பெரியவங்களை பார்த்துட்டு வீட்டில் தான் இருக்கேன், எனக்குன்னு ஒரு கை செலவுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்களான்னு கூட ஒரு மிஷின் ஓட்டுற அளவுக்கு தெரிஞ்சால் போதும். நம்ம பக்கத்தில் ஆல்ட்ரேஷன் வாங்கி தைக்கலாம். சுடிதாருக்கு கை வைக்கிறதோ, சேலை ஓரம் அடிக்கிறது, ஃபால்ஸ் அடிக்கிறது, கைலி அடிக்கிறது, எவ்வளவோ இருக்குங்க. தையல் தொழில் பழகிக்கிட்டோம், நம்ம ஒரு கை செலவுக்கு ஆகும், நம்ம ஒரு 10 ரூபா நம்ம கையில் வச்சுருக்கோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். அவங்களையே நம்ம எதிர்பார்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. இதுவே ப்ளவுஸ் தைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளும் அவரோட பார்ட்னர் போட்டுக்கலாம். நான் ஒரு 500 ரூபா கொடுக்குறேன், நீங்கள் ஒரு 500 ரூபா கொடுங்க, ஃபேமிலியை ரன் பண்ணலாம், நம்ம ஒரு கடன் கட்டலாம், நம்ம ஒரு சேமிப்பு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்ட்னர் போட்டுக்கலாங்க. அவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கலாம். என்னங்க நான் சொல்கிறது கரெக்டு தானே? இல்லை நான் கரெக்டாக தான் சொல்கிறேன்னா இல்லை தப்பாக சொல்கிறேன்னான்னு தெரிலங்க. என் மனசில் படுறதை நான் சொல்கிறேங்க. எனக்கு வந்து இந்த தையல் தொழில் வந்து நான் 8th படிக்கிறப்ப பரீட்சை லீவில் வந்து இந்த கிராமத்துலலாம் சொல்லி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, ஃப்ரீயாக 3 மாதம் 6 மாதம் அப்படி போய் மேற்கொண்டு எனக்கு வந்து படிக்க வைக்க முடியல. அதனால நான் போய் என்ன பண்ணேன்னா தையல் கிளாஸ் கற்றுக்கலாம் அப்படின்ட்டு அப்போதைக்கு போய் ஒரு ரொம்பலாம் இல்லைங்க, ஒரு மாதம்தாங்க போனேன். 8th முடிச்சுட்டு தையல் கிளாஸ் ஒரு மாதம் போனேங்க. அவ்வளோதான். எனக்கு அந்த ஆர்வம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நம்ம எப்படினாலும் அந்த தையல் தொழில் பழகிக்கணும் அப்படின்ட்டு அப்புறம் நல்லா போய் பழகிக்கிட்டேன். பழகினதுக்கப்புறம் குழந்தைங்கள வச்சுட்டு போக முடியாது இல்லைங்களா. குழந்தைங்கள்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் ஸ்கூலுக்கு LKG PKG போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு கார்மெண்ட்ஸில் போய் சேர்ந்துக்கிட்டேங்க. ஆனால் எப்போ 8th படிக்கிறப்ப நான் பழகுனது கடைசியில் குழந்தைங்க பெருசானதுக்கப்புறம் அது எனக்கு யூஸ் ஆகுது இல்லைங்களா. அதாவது தையல் தொழில் ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்மளுக்கு கை கொடுக்குங்க. அதுதாங்க இப்படி சொல்கிறேன். இந்த காலகட்டத்தில் எதில் அதிகமாக வருமானம் வருது அப்படின்னா தையல், ஆரி ஒர்க்கு, பியூட்டிஷியன், மேக்கப் இதில் தாங்க அதிகமாக வருமானம் வருது. இதை நம்ம பழகிக்கிட்டால் போதும். ஒரு டைலரிங் பழகுறோமா, ஒரு ஆரி ஒர்க் பழகுறோமா, ஒரு 2 ப்ளவுஸ் மாதத்துக்கு போட்டு தரோமா, 5000 ரூபா வாங்குகிறோம், 5000 ரூபா 6000 ரூபா வாங்குறோங்களா போதும். குழந்தைங்கள வச்சுட்டோ இல்லை பெரியவங்கள வச்சுட்டோ இல்லை நம்ம உடம்பு தகுந்த மாதிரி நம்ம உடம்ப அலட்டிக்காமல் அந்த ஒர்க்கை பார்த்து கொடுக்கலாங்க.
நம்ம வீட்டில் இருந்த மாதிரியும் இருக்கும், வீட்டு வேலையும் முடித்த மாதிரியும் இருக்கும். நம்மளும் மீதி அந்த வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மீதி டைமில் நம்ம ஒர்க் பார்த்த மாதிரியும் இருக்கும். நம்மக்கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்கிற மாதிரியும் இருக்கும் இல்லைங்களா? என்னங்க பேசி பேசி போர் அடிக்குதுங்களாங்க? அருவியை போடுறேனாங்க. சரிங்க, நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போங்க.